ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி சத்து மாவு கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். 2 கப் சத்து மாவு, 1.5 கப் வெல்லம், 1 கப் தேங்காய், ஏலக்காய், 1 டீஸ்பூன் கீ. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கான வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். பாகுல வெல்லத்தை கரைச்சி ஹீட் பண்ணிவிட்டு அதை நம்ம சத்து மாவில் கரைச்சி மிக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப பாகாக காய்ச்ச வேண்டாம். பாகாக காய்ச்சினா kozhukattai வந்து ரொம்ப கெட்டியாகிடும், கடிக்க முடியாது, சாப்பிட முடியாது, அழுத்தமாக இருக்கும். அடுத்தது நல்லா வந்து வெல்லம் கரைஞ்ச உடனே நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஏலக்காய் போட்டுட்டு நீங்கள் வந்து இறக்கிட்டு வடிகட்டி இறக்கி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சத்து மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கீ ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு அந்த வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீ தேங்காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கீ கூட மாவு நல்லா மிக்ஸ் ஆனிச்சுன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெள்ளை தண்ணி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சத்து மாவு ப்ரிப்ரேஷன் நான் வீட்டிலே ரெடி பண்ணது. நான் கம்மிங் வீடியோவில் நான் அதை ஆட் பண்ணுறேன். எப்படி மாவு ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன், வீடியோ போடுறேன். எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இதை சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும் இது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. Healthy breakfast, healthy dinner, evening ஸ்நாக்ஸாக கூட இதை சாப்பிட்லாம். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கொஞ்சமாக சாப்பிடுங்க. இதை மட்டுமே பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராகவோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வேறு கஞ்சி வேறு வச்சு கொடுக்கலாம், புட்டு செய்யலாம், உப்புமா செய்யலாம். இந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம வந்து புட்டு செஞ்சுக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம், அடை தட்டிக்கலாம், கார அடை, ஸ்வீட் அடை, சப்பாத்தி, புட்டு எல்லாமே செஞ்சுக்கலாம்.
இது வந்து வெயிட் லாஸ் இருக்கிறவங்க கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம சாப்பிட்டாலும் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதை சாப்பிட்டா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி கையில் உருண்டையாக பிடிச்சி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க. பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இது மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. பிடிச்சி எடுத்துகிட்டு இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். நீங்கள் வேகிறது எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னா, தொட்டால் ஒட்டாது. அந்த கொழுக்கட்டையை தொட்டு பார்த்தா ஒட்டாது. அதான் வெந்ததுக்கான அடையாளம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும் நம்ம வீட்டிலே. ஏன்னா நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கோம் அதில். இது வந்து ஹோம்மேடு தான் இந்த சத்து மாவு. சத்து மாவு ப்ரிப்ரேஷன் நான் வந்து ஹம்மிங் வீடியோவில் போடுறேன். செம்ம டேஸ்டியான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.